நோய் பரவுது. வெளியேறு, வெளியேறு. சுகாதார பணிகள் செய்யாத பேரூராட்சி நிர்வாகமே வெளியேறு, வெளியேறு. தெருவெல்லாம் குப்பை மேடு. அரசிராமணி பேரூராட்சியே வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. அரசிராமணி பேரூராட்சி வெட்கக்கேடு. வந்து அப்புறப்படுத்துறதே நம்ம அரசிராமணி பேரூராட்சி தான். இந்த பேரூராட்சினால ஒரு அடிப்படை வசதியே செஞ்சு தர முடியலன்னா மக்களை எங்க போய் காப்பாற்ற போறாங்க? எத்தனை பேர் அவங்களுக்கு மனு கொடுத்துருக்காங்க தெரியுமா? பேரூராட்சி நிர்வாகத்துல மனு கொடுத்து அப்படியே வாங்கி வாங்கி.
ஏங்க ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருங்க. ஏங்க ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ஒரு அதிகாரி வந்திருக்காங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். அமைதியா இருங்க. ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. மேடம்,
அனைவருக்கும் வணக்கம். சார் வந்து ட்ரைனிங் போயிருக்காரு, சென்னை போயிருக்காரு. திங்கக்கிழமை
நீங்க ஏன் வரீங்க?
இதுதான் தண்ணி பில்லு, எல்லா இப்ப போய் கலெக்டர் பாருங்க, கலெக்டர் வந்து வாங்குறாரு.
தண்ணி வரைக்கும் நீங்க ஏன் வரீங்க? கலெக்டரே வந்து வாங்கிட்டு போக சொல்லு. இல்ல, ஏன் நீங்க வரீங்க? இல்லைன்னா நீங்க வராதீங்கன்னு
பேசினேன். சார் கலெக்டர்கிட்ட பேசியிருக்காங்களாம். கலெக்டர் வந்து ஒரு 4 நாள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. திங்கள் செவ்வாயில போய் நீங்க 4 பேர், ஒரு 4 பேர் போய் பாருங்க, கலெக்டர் பாருங்க, என்னன்னு சொல்றாங்க சொல்லிட்டு
அங்க எதுக்கு நாங்க பாக்கணும்? உங்க தானே.
ஏடிக்கிட்ட.
இப்ப கடந்த 25 நாட்களா நம்ம அரசிராமணி பேரூராட்சி பகுதியில 15 வார்டுகளிலும் குப்பையை தேங்கி கிடக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பேரூராட்சியில பல முறை தலைவர்கிட்டையும் செயலாளர்கிட்டையும் பல முறை முறையிட்டோம். அவங்க ஏற்கனவே ஹைகோர்ட் போயிட்டு கலெக்டர் உத்தரவுப்படி ஒரு இடத்த தேர்வு செஞ்சு கொட்ட முற்பட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பொதுமக்களுடைய எதிர்ப்பின் காரணமா அந்த இடத்துல குப்பையை கொட்ட முடியாம, அதே சமயத்துல தேங்கிய குப்பைகளை அகற்றி வேற ஒரு இடத்துலயும் கொட்ட முடியாம ஊர் முழுக்க குப்பை அங்கங்க கொட்டி குப்பை மேடை காட்சியளிக்குது. இதனால தொற்று நோய் ஏற்படக்கூடிய அபாயம், துர்நாற்றம், மிகுந்த துர்நாற்றம் நடக்குது. இது ஆர்டிஓ, கலெக்டர், தாசில்தார் இருக்கிற அத்தனை அதிகாரி வரைக்கும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே போய் நேரடியாக முறையிட்டு இருக்கிறோம். தபால் மூலியமா கடிதம் மூலியமா கொடுத்திருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு சிறு நடவடிக்கையும் எடுக்கல. தலைவர் ஒரு பக்கம் அவருடைய வேலையை பார்க்கிறாரு, செயலாளர் அவர் அவருடைய வேலையை பார்க்கறாங்க, மாவட்ட நிர்வாகம் அது ஒரு வேலையை பார்க்குது. ஆனா பாதிக்கப்படுறது அரசிராமணி பேரூராட்சி பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அவங்க வந்துட்டு முறையா வரி செலுத்துறாங்க, முறையா குடிநீர் வரி செலுத்துறாங்க. ஆனா இவ்வளவு பணத்தை எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு எங்களுடைய அடிப்படை தேவையான குப்பையை கூட இவங்களால அள்ள கையிலாகாம 25 நாட்களா இந்த பேரூராட்சி நிர்வாகம் வருது, ஆபீஸ திறக்குது, உள்ள உட்காருது, கையெழுத்து போடுது, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆனா பொதுமக்களுடைய கோரிக்கை என்னன்னா, வெறும் ஒரு சாதாரண விஷயம், ஒரு நாங்க எங்க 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 பகுதியில சேகாரமாகக்கூடிய குப்பைய அள்ளி உங்க பிரச்சனை ஏதாவது ஒரு பக்கம் தீருங்க, ஆனா அது வரைக்கும் அந்த குப்பையை தற்காலிகமா வேற எங்கேயாவது ஒரு பக்கம் கொட்டுங்க அப்படின்னு சொல்லி பலமுறை கோரிக்கை வச்சிருக்கோம். காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கோம், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னு சொல்லியிருக்கோம். ஈவோ கிட்ட இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னு சொல்லி 5 நாள் ஆயிடுச்சு. ஆனா அவங்க இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு கண் துடைப்புக்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடத்துறோம்னு சொல்லிட்டு இருக்கிற குப்பையில எல்லாம் சாக்கு மூட்டையில அள்ளி அந்த குப்பை வண்டியில வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இது நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு லெட்டர் கொடுத்த அன்னைக்கு அந்த குப்பையில் அள்ளுனதை கல்லம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த குடிநீர் பம்ப் ஹவுஸ்ல கொண்டு போய் கொட்டி வச்சிருக்காங்க. இருக்கிறது குப்பை, ஆனா அதை கொண்டு போய் எங்களுக்கு தெரியாம மறைச்சு வைக்கணும்னு சொல்லி பம்ப் ஹவுஸ்ல கொண்டு போய் குப்பையை கொட்டி வச்சிருக்காங்க. இந்த பேரூராட்சி நிர்வாகம் தான் தொடர்ந்து எங்களுக்கு சுகாதாரமான பணியை மேற்கொள்ள போகுதா? எங்களுக்கு சந்தேகமா இருக்குது. இவங்க செய்யற வேலை எங்களுக்கு சந்தேகமா இருக்குது. நாங்க கொடுக்கிற வரி பயனுள்ளதா இல்ல. வரி கட்டல அப்படின்னு சொன்னா உடனடியா பைப் லைனை துண்டிக்கிறேங்கிறாங்க. இவங்க குப்பை இல்ல, நாங்க ஏன் கேட்ட மூடக்கூடாது, இவங்களை ஏன் வெளியேற்றக்கூடாது? அண்ணன் போட்ட கோஷம் வெளியேறு வெளியேறுன்னு போட்டாரு. நாங்க உள்ள வச்ச பூட்டலான் இருக்கோம். ஏன்னா நாங்க வரி பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்க வரி பணத்துல இந்த குப்பை அள்ள முடியாத இந்த பேரூராட்சி நிர்வாகம் எதுக்கு செயல்படணும்?
மேலதிகாரிங்க யாரும் கூப்பிட்டு
இதுவரைக்கும் எந்த அதிகாரிகளும் கலெக்டர்ல இருந்து மாவட்ட நிர்வாகத்தில இருந்து பேரூராட்சி நிர்வாகம் வரைக்கும் எல்லாருமே ஆபீஸ்ல அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் நாங்க வந்துட்டு ஒரு மிகுந்த துர்நாற்றத்தோட மிகுந்த சித்திரவதையோட நாங்க வந்துட்டு இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எங்க சுகாதாரத்துக்கு என்ன உத்தரவாதம்? தமிழக அரசு சுகாதாரத்துக்கு எத்தனையோ கோடி ஒதுக்கீடு செஞ்சிட்டு இருக்குது. தினம் தினமும் முதலமைச்சர் விளம்பரம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வெறும் கண் துடைப்புக்கா? நாங்க கூட்டணி கட்சிகள்ன்ற முறையிலேயே நாங்க கேட்கிறோம். இது வெறும் கண் துடைப்புக்கான நாடகமா முதலமைச்சர் பேசுறதெல்லாம், சுகாதாரத்தை பத்தி பேசுறது, சுகாதார அமைச்சர் பேசுறதெல்லாம் வெறும் கண் துடைப்புக்கா? ஒரு சாதாரண ஒரு சின்ன குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய பேரூராட்சி நிர்வாகத்தினுடைய பேரூராட்சியில சேகரி ஒரு குப்பையை கூட அள்ளுறதுக்கு வழி இல்லைன்னு சொன்னா இவங்க எப்படி நாட்டை வந்து சுகாதார முறையில பேணி காக்க போறாங்க? எங்களுக்கு கேள்விக்குறியா இருக்குது இவங்களுடைய செயல்பாடு.
என்ன எங்களுடைய
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.